ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சும்மா நைன்த்தில் இம்பார்ட்டண்ட்டான டாபிக் ஃபஸ்ட் லெசனு, அதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா சா. அகத்தியலிங்கம். திராவிடம் என்ற சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமரில பட்டர். அதே மாதிரி ஹிராஸ் பாதிரியார் வந்து திராவிடம் அப்படிங்கிற சொல் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லியிருப்பார். தமிழ், தமிழா சிறப்புலா, தமிழா அந்த குண்டுலா, அதுக்கப்புறம் டிரமிழா, அப்புறம் இற்றமிழா, இத்ராவிடா, திராவிடா, அது மாதிரி வந்திருக்கும். அந்த ஆர்டர் படிச்சுக்கோங்க. அதை கொடுத்து நமக்கு எது கரெக்டுன்னு கேட்பாங்க. அதே மாதிரி கால்டுவெல் வந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூலை 1856இல் எழுதியிருப்பார். ஸோ அது நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி தமிழ் வடமொழி மொழிகளின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி. தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சொன்னவர் யார்? இந்த கூற்றுக்கு உரியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல். ஸோ இது பாயிண்ட்ஸ் படிச்சுக்கோங்க. இந்த லெசன் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு, சரிங்களா? இதில் வந்து அந்த மொழிகள்லாம் கொடுத்துருப்பாங்க. தென்திராவிட மொழி, நடுதிராவிட மொழின்னு, வடதிராவிட மொழின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அதை கொடுத்துட்டு ஆட் ஒன் அவுட், இதில் எது பொருந்தாதது அப்படின்னு சொல்லி கேட்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதை நல்லா படிச்சுக்கோங்க. இந்த லெசனை கண்டிப்பாக இந்த லெசன்லேருந்து கொஷின்ஸ் இருக்கும். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. ரிப்பீட் ரிவிஷன் கொடுங்க. எக்ஸாமுக்கு எனக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ லேர்ன் கண்டினியூஸாக படிங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்காதீங்க. அப்படியே ஃப்ளோவாக விடுங்க. அப்படியே படிச்சுட்டே இருங்க, பார்த்துக்கலாம். Thank you.